ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்முடைய ஊரார் கதை கேளு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை குறித்ததான பதிவு தான். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் அன்பு உறவுகள், சொந்தங்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லார்ட்டையுமே கேட்க ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இருக்குங்க. தயவு செய்து நம்முடைய சேனலை நீங்கள் பாருங்கள், இல்லை நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அதை நான் கே இது அவ்வளோவா நான் கேட்டதும் கிடையாது. நான் கேட்டுக்கு கேட்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே இந்த கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவாகுது. பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி நாலு, நூற்றி பதினொன்று வரைக்கும் பதிவாகிருக்குது. சென்னை, சேலம் நூற்றி ஒன்பது, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு இந்த மாதிரி தான் இந்த கா இந்த கோடை காலங்களில் வெப்பங்கள் பதிவாகுது. ஆக அது சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலம் தொடங்கியது முதல் இன்றைக்கு வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்கள் பாதிப்புனால நிறைய பேர் அனும ஆஸ் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லார்ட்டையுமே என்னுடைய அன்பான ஒரே ஒரு வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், எல்லாருமே தயவு செய்து தண்ணி நிறையா குடிங்க, தர்பூசணி பழங்கள் சாப்பிடுங்க. எதுவுமே கிடைக்கலையா ஒரு நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிங்க, தண்ணியில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நிறைய தண்ணி நிறைய குடிங்க. எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ குடிங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணியாவது குடிங்க. அது உங்களுக்கு தேவையான அளவு எனர்ஜியை கொடுக்கும். அதில் எலுமிச்சம்பழம், குளுக்கோஸ் இது மாதிரி ஏதாவது போட்டு குடிச்சிங்கன்னா இன்னுமே இந்த வெயிலை வந்து உங்களால் சமாளிக்கக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஐயோ இந்த இடத்துல நம்ம எங்கே போய் சிறுநீர் கழிக்கிறது அப்படியெல்லாம் தயங்காதீங்க. எங்கே போய் நமக்கு இடம் கிடைக்கும், நம்ம சிறுநீரை அதா அதாவது அதுக்கு தேவையான ரெஸ்ட் ரூம் நம்ம தேடி போகணும். இல்லை நம்ம ஒரு உணவகத்துக்கு போனால் நம்ம சாப்பிட்டா தான் அங்கே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண விடுவாங்க, பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் போட்டால் தான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண விடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்ததுன்னா தயவு செய்து அதை மாற்றிடுங்க. ஆண்களுக்கு பெரும்பாலும் எந்த ஒரு அவ்வளோவா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சகோதரிகள், தாய்மார்கள் தயவு செய்து அப்படி ஒரு நிலையில் நீங்கள் இருந்தீங்கனாலுமே அதை குறித்து கவலைப்படாதீங்க. யோசிக்காமல் அருகில் உள்ள ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்ததுன்னா, ஒரு பங்க் ஆகட்டும், ஒரு ஹோட்டல் ஆகட்டும், எதுவுமே இல்லையா ஒரு வீடு இருந்ததுன்னா தயவு செஞ்சு அவங்கள்ட்ட போய் சொல்லி இந்த மாதிரி நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை ஒரு ஒரு ப்ரைவேட் செக்டார் ஒரு கம்பெனி இருக்கா, இல்லை ஒரு கவர்மெண்ட் செக்டார் ஒரு கம்பெனி இருக்கா, நீங்கள் யோசிக்காமல் ஒரு அலுவலகங்கள் இருக்கா, யோசிக்காமல் போய் நீங்கள் சிறுநீர் கழிக்கிறதுக்கு பயப்படாதீங்க, கேட்கறதுக்கும் தயங்காதீங்க. ஏன்னா அதன் விளைவுகள் பயங்கரமாக இருக்குங்க. அந்த வலி தாங்க முடியறதில்ல. என்னுடைய குடும்பத்தில் அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள், உங்களையும் நான் என்னுடைய குடும்பமாக பார்க்குறேன். தயவு செய்து அதை நீங்கள் உதாசீனப்படுத்தி அடக்கி வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
நம்ம ஒன்றுக்கு அதாவது சிறுநீரை நம்ம அடக்கும் போது தான் நம்முடைய சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகுது. அந்த கற்கள் நம்ம சிறுநீரகத்தை சிறுநீரை சிறுநீரை வந்து நம்ம அடக்கிறதுனால தான் வருதே ஒழிய, சி நம்ம தண்ணி குடித்து நம்ம சிறுநீரை சிறுநீர் போக விட்டுட்டோம்னா அது பிரச்சனை இல்லை. நம்ம சரியான முறையில் நம்ம சிறுநீரகம் சிறுநீரகங்களை நம்ம பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதோடைய வலி பயங்கரங்க. அந்த வலியை நான் மருத்துவமனையில் நிறைய பேர்த்த நான் பார்த்தேன். என்னுடைய குடும்பத்திலேருந்து ஒரு நபரை நான் அனுமதி மருத்துவமனையில் சேர்த்துருக்கும் போது நிறைய பேர் அந்த ஒரே பாதிப்புனால ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. அது ரொம்ப மனவேதனையை கொடுத்துச்சு எனக்கு. ஆக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தயங்காமல் நீங்கள் போய் யூஸ் பண்ணுங்கள். மீறி யாராவது விடலை அப்படின்னா அவங்க மேலே யோசிக்காமல் நீங்கள் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கள், தப்பே இல்லை. அவங்க உங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் அதுக்கு தேவையான நஷ்டஈடையும் அந்த நிர்வாகமாகட்டும், அந்த பங்க் ஆகட்டும், அந்த ஹோட்டல் ஆகட்டும் உங்களுக்கு தரணும். அது அதுக்கு சட்டங்கள் நிறைய வகையில் வழிவகை செஞ்சு வச்சுருக்கு. தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கானது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து முப்பத்தி இரண்டாவது முறையாக அவர் வந்து அவருடைய ஜாமீனானது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினைந்து இன்றைக்கி வந்து அவருடைய விசா மனுவானது விசாரணைக்கு வந்திருந்த போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் அல்லி அவர்களுடைய முன்னிலையில் காணொலி காணொலி காட்சி மூலமாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். தொடர்ந்து அவருடைய வழக்கானது மீண்டும் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது வருகிற புதன்கிழமை அன்றைக்கு மா தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவருடைய வழக்கானது மீண்டும் முப்பத்தி மூன்றாவது முறை அவருடைய வழக்கு தள்ளி வைக்கத்தான் போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு இது ரிசல்ட் வர்றது வரைக்கும் இப்படியே தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றுலேயே நடக்காத ஒரு சம்பவம் இப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பணப்பரிமாற்றம், பண ப மோசடி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை தாண்டி பெரிய விஷயங்கள், பெரிய குற்றங்கள் செய்த குற்றவாளிகள் எல்லாருமே ப நிறைய பேர் பாஜகவில் இருக்காங்க. அப்படியே இது ஒரு பெரிய விஷயம்னு நினச்சாங்கன்னா இதே குற்றத்தை செஞ்ச நிறைய பேர் அவங்களுடைய கட்சிகளில் இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையுமே இதே சூழ்நிலைக்கு உட்படுத்த முடியுமான்றது அவங்க நான் ஓப்பனாகவே வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கட்டுமே. இதே கேள்வி ஓப்பனாகவே நான் கேட்குறேன். பா பிஜேபியில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, அதாவது எப்படியுமே நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் பிஜேபி தான் வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவங்க வந்து தமிழ்நாட்டை மட்டுமே டிபெண்ட் பண்ணி கிடையாது. பட் தமிழக மக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியை இது பண்ணி இது பண்ண மாட்டோம், வரமா இது வர வராது, தாமரை வராது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு ம மத்தியில் வந்து மத்தியத்தில் வந்து நிச்சயமாக பிஜேபி தான் வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இதுக்காக எதுக்காக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இதை வந்து இப்படி இது பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம இப்போ அடுத்து பதினேழாம் தேதி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன். பை ஃப்ரெண்ட்ஸ், சொன்னதை எதையும் மறந்துடாதீங்க. Thank you.